அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி மகாமந்திரம் இயற்கை உண்மை விளக்கம் பகுதி இரண்டு. எல்லாம் அல்ல எல்லாமுடைய அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை தங்களின் அன்பகத்தில் அணுப்பொழுதும் நீங்காது ஏற்றி போற்றி வரும் அத்தனை அன்புள்ளங்கள் அனைவருக்கும் இவ்வடியனின் அன்புமிகும் வணக்கங்கள். வாழ்க வளமோடு. இந்த நற்பொழுதில் இப்பதிவின் மூலமாக நல்லோர்கள் பலரோடு நலமோடு உறவாடும் நன்மையை நினைந்து மகிழ்ந்து அதற்கு வாய்ப்பு நல்கிய அருள்பெரும் ஜோதி ஆண்டவரின் தனிப்பெரும் கருணைக்கு அன்பு மிகுந்த நன்றி உடைத்தவனாக யான் இருக்கின்றேன். எல்லா புகழும் இறைவனுக்கு, நம் எல்லா நிலையிலும் அவன் துணை இருக்கு. அருள்பெரும் ஜோதி மகாமந்திரத்தின் இயற்கை உண்மை விளக்கத்தை ஏற்கனவே வள்ளலார் யூடியூப் வீடியோ மூலமாக ஓரளவிற்கு அருளால் இவ்வடியன் விளக்கி இருப்பதை அன்பர்கள் பலரும் நன்கு அறியக்கூடும். மிக தெளிவான விளக்கம், நன்றிகள் பல என்றனர் சிலர். ஆனால் அதே சமயத்தில் பல அன்பர்கள் இன்னும் தெளிவான விளக்கம் தேவை ஐயா என்று இமெயில் தகவல் மூலம் அவர்கள் தந்த செய்தியைக் கண்டு என் மனத்துள் மலரும் நினைவு ஒன்றை இப்போது பகர்கின்றேன் இங்கு. எனது சக ஆசிரியர் ஒரு முறை என்னை அவருடைய கீழ்நிலை வகுப்பிற்கு வந்து ஒளியின் பண்புகள் பற்றி நன்கு விளக்க வேண்டுமென கேட்டுக்கொண்டார். ஒரு நல்ல ஆசிரியருக்கு அதுவும் ஒரு நல்ல பண்புதான். இங்கு ஒளியின் பண்பு என்றால் எந்த எண்ணெயில் தீபம் ஏற்றினால் என்ன நன்மை எனும் வேதி பண்புகள் பற்றி அல்ல, ஒளியின் உண்மையான இயற்பண்புகள் பற்றி என்று அறிக. நானும் என்னை நன்கு தயார் செய்து கொண்டு ஒளியின் அளப்பரிய இயற்பண்புகளை அடுக்கடுக்காய் அடுக்கி விளக்கினேன் அவரின் மாணவர்களுக்கு. முடிவில் அம்மாணவர்களின் புரிதலை அறிய நன்கு புரிந்தனவா என்று வினவினேன். ஆனால் அவர்களிடம் எச்சலனமும் இல்லாமல் அமைதியில் ஆழ்ந்திருந்தனர். சில வினாடிகள் கழிந்து யாருக்காவது ஓரளவு புரிந்திருக்கிறதா என்றேன். ஒரே ஒரு மாணவன் மட்டும் அவனது கையை சற்றே தூக்க, நானோ நல்ல ஆர்வத்தோடு அவனை நோக்க, அவனோ தூக்கிய கையையும் சட்டென இறக்கி கொண்டான். எனக்கு ஒரு வகை ஏமாற்றம் என்றாலும் காட்டிக்கொள்ளவில்லை நான். ஏனெனில் ஏற்கனவே இன்னொரு ஏற்பாடும் நான் செய்து வைத்திருந்தேன். அதில் ஒன்று, ஒரு சிறு முகம் பார்க்கும் கண்ணாடியை அவர்களுக்கு முன் காண்பித்து, இதில் என்ன தெரிகிறது என்று கேட்டேன்.
எங்கள் முகம் ஐயா என்றார்கள். ஆம், நம் முகம் கண்ணாடியில் தெரிவதற்கு காரணம் ஒளியின் பிரதிபலிப்பு பண்பு, அதாவது ரிஃப்ளெக்ஷன் என்றேன். அது மட்டுமல்ல, நாம் இவ்வுலகில் எந்த ஒரு பொருளையும் பார்ப்பதற்கு காரணம் அந்தந்த பொருளிலிருந்து பிரதிபலித்து வரும் ஒளியே என்றும், ஒளி பிரதிபலிப்பின் நற்பலனை கூறியவுடன் ஓஹோவென்னும் அவர்களின் உள்ள பிரதிபலிப்பை என்னால் நன்கு அறிந்து கொள்ள முடிந்தது. அடுத்து ஒரு கண்ணாடி கலத்தில் தண்ணீரை நிரப்பி அதில் நேரான பென்சில் ஒன்றை சற்று சாய்வாக நிறுத்தினேன். ஆனால் அப்பென்சிலோ நெறிந்து நெளிந்தது போல் கோணலாக தெரிந்தது. அது ஏன் அவ்வாறு தெரிகிறது என்று கேட்டேன். ஐயா, அதற்கு காரணம் தெரியவில்லை என்றார்கள். அதற்கு அவர்களுக்கு அப்போது புரிகின்ற வகையில், ஒளியால் நாம் பார்க்கிறோம். அந்த ஒளியானது காற்றிலிருந்து தண்ணீருக்குள் நுழையும் போது தண்ணீர் சிறிது தடை செய்வதால் அந்த ஒளியானது தட்டு தடுமாறி அதன் நேரான தடத்திலிருந்து சற்று விலகிச் செல்கிறது. அதனால் நேரான பென்சில் நமக்கு கோணலாக தெரிகிறது. இது ஒளியின் ஒளிவிலகல் பண்பு, அதாவது ரீஃப்ராக்ஷனால் ஏற்படுகிறது என்றேன். எல்லோரும் மகிழ்ந்து கைதட்ட முனைந்தனர். அதன் பிறகு ஒரு பாதரச விளக்கொளியை ஒரு கிரேட்டிங் கண்ணாடியை அணிந்து கொண்டு அம்மாணவர்களை பார்க்கச் சொன்னேன். பார்த்தவரெல்லாம் பார்த்தவுடன் வாவ் என்று வாய் மலர்ந்தனர். இங்கு இந்த கிரேட்டிங் கிளாஸ் மூலமாக நம் கண்களுக்கு காட்சிப்படும் இந்த நிறமணி மாலைகள் ஒளியின் விளிம்பு மற்றும் குறுக்கீடு விளைவுகளால், ஆங்கிலத்தில் டைஃப்ராக்ஷன் அண்ட் இன்டர்ஃபியரன்ஸ் எஃபெக்டுகளால் ஏற்படுகிறது என்றேன். அதுபோல அடுத்தடுத்து அனுபவபூர்வமாகவே அன்றைய பாடத்தை அறிய விரும்பும் அவர்களின் நல்ல ஆர்வத்தை இவ்வடியன் நன்கு அறிந்து கொண்டேன். ஆகவே அவ்வாறே அன்றைய போதனையும் நிறைவுக்கு வந்தது. அதன் முடிவில் எத்தனை பேருக்கு இப்பொழுது புரிந்தது என்றேன். ஆச்சரியம், அத்தனை பேர்களும் கைதட்டி புரிந்தது என்றார்கள். அது மட்டுமல்ல, அவர்களின் அகத்தின் ஒளி முகத்திலும் தெரிந்தது. அதுபோல அருள்பெரும் ஜோதியின் அனுபவப் பொருளை ஒவ்வொருவரும் தன் அன்பகத்தே அனுபவிப்பதுதான் நல்லதேயன்றி வெற்று வார்த்தைகளால் விளக்கம் சொல்வது என்பது இயலாத ஒன்று. எனினும் இறையருளால் இவ்வடியன் இயன்ற மட்டும் இயம்புகின்றோம் இவ்விடத்தே. இந்த அன்பனின் விளக்கம் அனுபவம் பெற்ற பெரியவர்களுக்கோ அல்லது அருளால் நல்ல அறிவு விளக்கம் பெற்ற அறிஞர்களுக்கோ அல்ல.
உலகின் உண்மை பொது நெறியாம் சுத்த சன்மார்க்கத்தில் அடிபயிலும் புதிய அன்பர்களுக்கு மட்டுமே. நல்லது மெய்யன்பர்களே, அருள்பெரும் ஜோதி அகவலின் முகப்பிலும் முடிவிலும் வரும் நான்கு அருள்பெரும் ஜோதிகளில் முதல் அருள்பெரும் ஜோதி திருவருளின் சொரூபத்தை அடிதொழுது ஆராதிப்பது. இரண்டாம் அருள்பெரும் ஜோதி திருவருளின் ரூபத்தை உளம் நெகிழ்ந்து ஆராதிப்பது. மூன்றாம் அருள்பெரும் ஜோதி திருவருளின் சுவாபத்தை உயிருருக ஆராதிப்பது. நான்காம் அருள்பெரும் ஜோதி திருவருளின் வியாபகத்தை நம் ஆன்ம அகத்தகத்தில் நீக்கமர நிறைந்திருந்து ஓங்கி ஒளிபர ஆராதிப்பது. ஆனால் இந்த சுருக்க விளக்கத்திலும் இருக்கிறது சிலருக்கு தகராறு. அதாவது சொரூப ரூப சுவாப வியாபகம் என்றால் என்னவென்று. நல்லது, ஒரு எடுத்துக்காட்டை எடுத்து சொன்னால் எல்லோருக்கும் மிக எளிதாக விளங்கும் என்று கருதுகிறோம். நமக்கு தெரியும், ஒரு பயிரின் உயிர் அதன் வித்து வழியாக வெளிப்படுகிறது. இந்த உயிரானது அருளின் ஆற்றலாகும், அதாவது அருட்சக்தியாகும். இந்த அருவ அருட்சக்தியைத்தான் சொரூபம் என்கிறோம். ஒரு வித்து வழியாக வெளிப்படும் உயிராகிய அந்த அருவ சக்தி என்னும் சொரூபம் முளைத்து பயிராக வளர்கிறது. வளரும் அப்பயிர் அந்த அருவ அருட்சக்தியாகிய உயிரின் ரூபமாகும். அந்த பயிரானது வளர்ந்து விளைந்து தரும் அரிசியின் சுவையும் அதன் சத்தும் அந்த அருட்சக்தியின் சுவாபமாகும். முடிவாக அந்த அரிசியானது உணவாகி நம் உடலில் கலந்து கரைந்து நிறைவது அந்த ஆதி அருட்சக்தியின் வியாபகமாகும். இது போலவே அருள் வியாபகம் எங்கும் சிவமாக நீக்கமர நிறைந்திருக்கின்றது எக்காலத்தும். ஆம் மெய்யன்பர்களே, அதை அறிந்து அடைந்து அனந்தகாலம் அனுபவிப்பதே நம் சுத்த சன்மார்க்கம் ஆகும். இந்த சொரூப ரூப சுவாப வியாபக இயற்கை உண்மையை நாம் விஞ்ஞானபூர்வமாகவும் விளக்கலாம். எவ்வாறெனில், ரேடியோ அலைகள், மைக்ரோவேவ் அடுப்பின் அலைகள், எக்ஸ்ரே அலைகள் இம்மூன்றும் என்ன? ஒளிதான். ஆனால் இந்த ஒளி அலைகளை நாம் நம்முடைய புறக்கண் கொண்டு காண முடியாது. அதற்காக அவைகள் இல்லை என்றும் நாம் எப்போதும் அடம்பிடிக்கவும் கூடாது. ஏனென்றால் விஞ்ஞான அறிவு இப்பொழுது நிறைய வளர்ந்திருந்தாலும் கூட உலகின் அநேக மாந்தர்களுக்கு ஒளி என்றால் அது எண்ணெய் விளக்கு, மின் விளக்கு அல்லது நட்சத்திர சூரியனிலிருந்து வரும் கண்ணுக்கு புலப்படும் வெளிச்சம் மட்டும்தான். ஆனால் கண்ணுக்கு புலனாகும் வெளிச்சம் மட்டும் ஒளி அல்ல. ஒளியானது கண்களுக்கு புலப்படாமலும் இருக்கும். இப்பொழுது இது கேட்கும் நிறைய அன்பர்களுக்கு ஒளியை பற்றிய புதிய ஒளி பிறந்திருக்கக்கூடும். நல்லது மெய்யன்பர்களே, நம்முடைய சுத்த சன்மார்க்க அன்பர்கள் ஒளியின் அளப்பரிய அற்புத பண்புகளை பற்றி நன்கு அறிந்திட முனைந்திட வேண்டும்.
அப்போதுதான் தீப முன்னிலையில் திருவருளை காண்க என்று நம் வள்ளல் பெருமான் ஏன் கூறினார் என்று நன்கு விளங்கும். நம் பெருமானுடைய திருவுளத்து திருவாக்கை ஒளியை அறிந்து அனுபவித்து பொருள் காண வேண்டும். வெறும் வெற்று வார்த்தைகளை மட்டும் வைத்து பொருள் பகருதல் என்பது உண்மை ஒன்றிருக்க நாம் ஒன்றை சொல்லிக் கொண்டிருப்போம். அது சொல்கின்றவர்களுக்கும் கேட்கின்றவர்களுக்கும் ஆணவ அறியாமை மலங்களை அதிகரிக்க வைக்குமே அல்லாது அவற்றை குறைக்காது. அதனால்தான் சில அன்பர்கள் தீப முன்னிலை என்றால் தீபத்தையே என்றும், பல அன்பர்கள் தீப முன் வெட்ட வெளியேயே என்றும் பல்வாராய் குழம்பி குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். விளக்குகளுக்கு இடப்படும் எண்ணெய்களுக்கு கூட வெற்று வியாகியானங்கள் விளக்கமில்லாமல் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே மெய்யன்பர்களே, நாம் உண்மையை அறிந்திட விரைந்து முயலுவோமாக. இப்பொழுது நாம் எடுத்துக்கொண்ட அந்த நல்ல விபரத்திற்கு வருவோம். எக்ஸ்ரே, மைக்ரோவேவ் மற்றும் ரேடியோ அலைகள் இம்மூன்றும் ஜோதியே என்றாலும் அவைகளின் பண்பு வெவ்வேறாக இருக்க காரணம் அவற்றின் ஆற்றல் அளவுதான் அதற்கு அடிப்படை காரணம். அந்த ஆற்றல்தான் அந்தந்த ஒளி அலைகளின் தனி சுரூபமாகும். அதுபோலவே நாம் காணும் நிறம் கொண்ட ஒவ்வொரு ஒளியும் வெவ்வேறு ஆற்றல் கொண்டவை, அதாவது வெவ்வேறு சொரூபம் கொண்டவை என்று அறிக உண்மையை. ஆகவே ஒவ்வொரு ஒளியும் வெவ்வேறு சொரூபம் பெற்றிருப்பதால் அவைகள் வெவ்வேறு அதிர்வுகளில் வெளிப்படுகிறது. இந்த வெவ்வேறு அதிர்வெண், அதாவது ஃப்ரீக்குவென்சி, அல்லது அதனால் நமக்கு புலனாகும் வெவ்வேறு நிறங்கள் அந்த ஒளி அலைகளின் ரூபம் என்று அறிந்திடுக. அடுத்து நமக்கு தெரியும், இந்த ரேடியோ அலைகளை பயன்படுத்தி நாம் எக்ஸ்ரே படம் எடுக்க முடியாது. அதுபோலவே எக்ஸ்ரே அலைகளையும் ரேடியோ அல்லது டிவி நிகழ்ச்சிகளுக்கு ஒளிபரப்பு செய்வதற்கும் பயன்படுத்த முடியாது. இந்த தனித்த குணம்தான் அவற்றின் சுவாபமாகும். இதில் அற்புதம் என்னவென்றால், இந்த ஒளி அலைகளுக்கு வெவ்வேறு சொரூப ரூப சுவாபம் இயல்பாக இருக்கும்படி இயற்கை உண்மை வடிவினர் வைத்திருந்தாலும், அவைகள் இந்த அண்டவெளியில் வியாபகமாகும் பொழுது அந்த எல்லா விதமான ஒளி அலைகளின் வேகமும் ஒரே மாதிரியாக இருக்கும் வண்ணமாகத்தான் அவர் வைத்திருக்கிறார். இதுபோல ஒளியின் பல இயற்கை உண்மைகளை நாம் எல்லோரும் நன்கு அறிய வேண்டும். அப்பொழுதுதான் ஒளியானது நாம் காணும் ஒளியாகவும், அதாவது வெளிச்சமாகவும், அதே சமயம் நம் கண்களுக்கு புலனாகாத இருட்டாகவும் இருக்கிறது எனும் இயற்கை உண்மையை இருக்கும்படி அறிந்து அனுபவிக்க முடியும். அப்படி ஒளியானது வெளிச்சமாகவும் இருட்டாகவும் இருந்தால்தான் இந்த பூ உலகில் ஜீவராசிகள் ஜீவித்திருக்க முடியும். அவ்வாறு இல்லையேல் ஜீவர்கள் ஜீவிக்க முடியாது இவ்வுலகில். இதெல்லாம் இயற்கை உண்மை வடிவினரின் தனிப்பெரும் கருணையால் நாம் நலமோடு நம் தேகபோக ஜீவ சுதந்திரங்களை அனுபவிப்பதற்காகவே ஏற்படுத்திய நல்ல ஏற்பாடாகும். இதை அறிவர் அறிவார் அருளாலே. அடுத்து ஒளியின் வியாபக வேகத்தை அறிய வேண்டுமேயானால் அதன் வேகம் ஒரு வினாடிக்கு சுமார் மூன்று லட்சம் கிலோமீட்டர் ஆகும். எனவேதான் அது எக்ஸ்ரேயாக இருந்தாலும் சரி, ரேடியோ அலைகளாக இருந்தாலும் சரி, அல்லது நம்முடைய கண்களால் காணக்கூடிய பல்வண்ண ஒளியாக இருந்தாலும் சரி, இவையெல்லாம் ஒரே ஜோதியே என்பதால் அவையெல்லாம் வெட்ட வெளியில் வியாபிக்கும் பொழுது ஒரே வேகத்தில், அதாவது ஒரு வினாடிக்கு சுமார் மூன்று லட்சம் கிலோமீட்டர் தூரத்திற்கு வியாபிக்கிறது. இதை இன்னும் எளிதாக சொல்ல வேண்டுமேயானால், ஒரு விளக்கில் இந்த நொடியில் ஒளிரும் அந்த ஒளியானது அடுத்த நொடி ஆகும் பொழுதில் சுமார் மூன்று லட்சம் கிலோமீட்டர் தூரம் அது சென்றுவிடும். அதன் வியாபக வேகத்தை நம்முடைய புறக்கண்களால் நாம் காண இயலாது போனாலும் இயற்கை உண்மை அதுதான். இப்பொழுது இதுவரை கேட்டவர்கள் அனைவரும் அறியக்கூடும் சொரூபரூப சுவாப வியாபகம் என்றால் என்னவென்று. அருள் பெரும் ஜோதி ஆண்டவரின் சொரூபரூப சுவாப வியாபக இயற்கை உண்மையை நம் வள்ளல் பெருமான் அகவலில் மட்டுமல்ல, அருட்பா ஆறாம் திருமுறையிலும் ஜோதி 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 சுயம், ஜோதி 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 பரம், ஜோதி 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 அருள், ஜோதி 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 சிவம், ஜோதி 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 சிவம் என்று அன்பு கொண்டு ஆராதிக்கின்றார். இங்கு முதலில் வரும் சுயம் திருவருளின் சத்தாகிய சுரூபமாகும். இரண்டாவதாக வரும் பரம் திருவருளின் சித்தாகிய ரூபமாகும். மூன்றாவதாக ஆராதிக்கப்படும் அருள் திருவருளின் ஆனந்த சுவாபம். இறுதியாக இறங்கி ஜோதி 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 சிவம், ஜோதி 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 சிவம். இதில் வரும் சிவம் என்பது சத் சித் ஆனந்தம், அதாவது சத் சித்தானந்தம். தனது திருவழி எங்கெங்கும் தானே வியாபகமாகி எக்காலத்தும் அதில் அதுவாகவே நீக்கமர நிறைந்திருக்கும் அருட்பூரண நிறைவாகும். திருவருளுக்கு முடிவும் முதலும் அருளே என அறிவர் அருளாலே.
இதை இன்னும் எல்லோரும் எளிதாக அறிந்திடச் சொல்ல வேண்டுமேயானால், அகவலின் முகப்பிலும் முடிவிலும் வரும் முதல் அருட்பெரும் ஜோதி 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 சுயம் என்று நம் பெருமானால் ஆராதிக்கப்படும் திருவருளின் சொரூபமாகும். அனுபவத்தில் தனிப்பெரும் கருணையாம். இரண்டாம் அருள்பெரும் ஜோதி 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 பரம் என்று ஆராதிக்கப்படும் எல்லாமல்ல திருவருளின் ரூபமாகும். அனுபவத்தில் அதுவும் தனிப்பெரும் கருணையே. மூன்றாம் அருள்பெரும் ஜோதி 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 அருள் என்று ஆராதிக்கப்படுவது அஃது திருவருளின் சுவாபமாகும். அனுபவத்தில் இதுவும் தனிப்பெரும் கருணைதான். நான்காம் அருள்பெரும் ஜோதி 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 சிவம் என்று ஆராதிக்கப்படுவது அஃது எல்லாமுடைய திருவருளின் வியாபகமாகும். இந்த வியாபகமும் அருள் அனுபவத்தில் தனிப்பெரும் கருணையே. ஆகவே அன்பு கெழுமிய சுத்த சன்மார்க்க மெய்யன்பர்களே, நம் தயவை வெகுவாக பெருக்கி நம்முடைய அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் தனிப்பெரும் கருணையை அடைவதிலேயே அணுப்பொழுதும் நீங்காது நாம் குறியாக இருக்க வேண்டும். எல்லா சாதனங்களும் எல்லா சாத்தியங்களும் நம் தயவை பெருக்கி நம் ஆண்டவரின் தனிப்பெரும் கருணையை பெறுவதில் பெருங்கடலுக்குள் சிறு நீர்த்துளிகள் அடங்குவது போல் அடங்குமென அருளால் அறியப்படும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் இக்குவளையமெல்லாம் ஓங்குக. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்கவே. வாழ்க சமரசம், வளர்க சுத்த சன்மார்க்கம். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. எல்லா புகழும் இறைவனுக்கு. நம் எல்லா நிலையிலும் அவன் துணை இருக்கு. திருச்சிற்றம்பலம். உங்கள் அன்பன் துரை.